வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்திருக்க, கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்கிரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகமனைக்கு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவானானது ஜூலை மாதம் 12ஆம் தேதி மேசமனையிலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு ஜூலை 19ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், பிரஷரை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 12ஆம் தேதி அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகி அந்த செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து கொண்டு குருவோட சேர்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ நிச்சயமாக வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல விதமான, அதாவது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, புதிய உத்வேகம், புதிய எழுச்சி தரக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடந்த சில மாதங்களாகவே அல்லது கடந்த ஒரு 6 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ல போய் மறைஞ்சார். அப்புறம் சனியோட சேர்ந்து லக்னத்தில் ராசியில இருந்தார். அப்புறம் 2ஆம் இடத்துல ராகுவோட இணைந்தார். இப்ப 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட இருந்தாலும் சனியினுடைய பார்வை பெற்றிருந்து ஒரு வகையான ஒரு தொந்தரவுகள், எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, வேலை நன்றாக இல்லை, ஏதோ போய்கொண்டிருந்தது என்று இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அந்த செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து செவ்வாய் சுபத்துவமாகிறார். அந்த செவ்வாயும் தனது 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, குருவோடு இணைந்து பார்க்கிறார் அல்லவா. அப்ப நல்லவர்களோடு இணைந்து அந்த செவ்வாய் பார்க்கும்போது அந்த செவ்வாய் சுபத்துவமாகுது. நல்ல நிகழ்வு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன நிகழ்வு நடக்கும்? ஒரு இடமாற்றம், நல்ல இடமாற்றம். மாறணுங்கிறவங்க மாத்திக்கலாம். ப்ரமோஷனே இதுவரை கிடைக்கல, ஒரு 6 மாசமா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், இதோ கிடைச்சிரும் அதோ கிடைச்சிரும் அப்படின்னு ஏதோ ஒரு தடை கொடுத்து கொண்டு தள்ளி கொண்டு போன விஷயங்கள் இந்த மாதம் நடந்துவிடும் அப்படிங்கிறத தான் உறுதியாக சொல்லலாம். ஏன்னா குரு செவ்வாய் இணைந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறதாலே அப்படின்னா 10ஆம் இடம் வலுப்பெறப் போகிறது. ஒரு நல்ல வேலையில் இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த கும்பராசியினருக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய, நல்ல விதத்தில் வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அல்லது உங்கள் தொழிலில் மேன்மையாக இருக்கட்டும், நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னு வச்சீங்கன்னா, 2ஆம் இடத்தில் ராகு இருக்கார். பிரம்மாண்டத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்க பணம் வந்து வெளிநாட்டின் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதர் ஸ்டேட் மூலயமாக பணம் வரக்கூடிய தன்மைகள், அதாவது அதர் மதத்தினர் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் இருக்கிறது. ஆனால் என்ன, சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கார் அல்லவா, அப்போ இதுவரைக்கும் ஒரு தன்னம்பிக்கை கெடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சனி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பின்படி உங்க ராசியில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? நற்சிந்தனையை கெடுத்தது, உங்களுடைய மனசு நன்றாக இல்லை அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயம் தன்னம்பிக்கை இல்லையே, எல்லாமே ஒரு டிலேயாக நடக்கிற மாதிரியோ ஒரு மந்தமாகவும் ஒரு டல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இப்போ அத்தனை மாறப்போகுது. ஏன் மாறப்போகுது? சனி பகவான் வக்ரமாக இருக்கார். வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் அங்கே ஒரு டல்லா இருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து தெளிவில்லாத தன்மை, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தன்மை கொடுத்த விஷயங்கள் இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கப் போகிறது. ஒரு மனிதனுக்கு தேவை தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இருந்தாலே எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுக்கு கிடைத்து விடுமோ அல்லவா?
அந்த உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இப்போ உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருந்த கும்பராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை நிச்சயமாக உண்டு. அந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டிலே இருப்பவர்களுக்கு அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கத்தில் இருந்தீங்கன்னா அரசாங்க வேலை எழுதி காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அல்லது வேலை எழுதணும் அப்படின்னு இருப்பவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்து சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சுகஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போது செவ்வாயும் போய் அங்கே குருவோட சேர்க்கிறார். அப்போது இதுவரைக்கும் ஒரு சகோதரர்களோட ஒரு நல்ல உறவு ஏற்படுத்தலை, நண்பர்களோட ஒரு நல்ல உணர்வு கிடைக்கல, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலம் கிடைக்கல, ஒரு 4 சென்ட் இடத்தை வாங்கி விடணும், ஒரு வீடு கட்டிருக்கும் அந்த எண்ணத்து கூட ஈரல. ஸோ இந்த மாதிரியான நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் இந்த மாதத்திலிருந்து விடுதலையாகும். அப்போ நிலம் சார்ந்த விஷயத்து என்ன, ஒரு கேஸ் இருந்தது, ஒரு கோர்ட்டு வழக்கு இருந்தது, விற்பனை செய்யாக முடியாமல் ஒரு 3 மாசமா நிலம் விற்பனை ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த பிணக்குகள் மறையக்கூடிய தன்மை, விவசாயத்தில் புதிய புதிய உத்வேகங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதாவது ஒரு விஞ்ஞானத்தை புகுக்கக்கூடிய தன்மை, அதாவது புதிய ஸ்ட்ராட்டஜிக் பிளானை விவசாயத்தில் புகுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். பல யோசனைகள் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் ஆர்வம் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். உடற்பயிற்சி கூடங்களை நிர்வகிக்க வேண்டும், அதில் செய்யணும் அப்படிங்கிறவங்க அதை தாராளமாக செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் ஒரு மந்தமாக இருந்தது, ஒரு டல்லாக இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதியிலிருந்து குறித்து வச்சுங்க, july மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களையும் அதன் மூலம் லாபங்களையும் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அன்பையும் பாசத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தது. கடந்த 2.5 வருடங்கள் 5 வருடங்களாகவே திருமண தடை இருந்தவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து திருமண தடை விலகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ திருமணம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குருவும் செவ்வாய் இருந்து மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன அர்த்தம்? திருமண விஷயங்கள், குழந்தைகளுக்கு சுப மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள், ரொம்ப நாளாக ஒரு வழக்கில் இருக்க அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், ஸோ இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் என்ன, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போது குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது உங்களுக்குள்ள பிரச்சனை வருது இல்லையோ, மற்றவர்கள் மூலமாக ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஒன்றும் இந்த மாதம் கொடுக்க போவது இல்லை அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 7ஆம் இடத்தை பார்த்து சனி பகவான் கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? அப்போ 7ஆம் இடம் என்பது என்ன? நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக கெட்டது நடந்திருக்கும். பங்குதாரர் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள், கூட்டு தொழில் இருப்பவருக்கு சில சில பிரச்சனைகள் இருந்தது அல்லவா, அதெல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சனி 11ஆம் இடத்தை பார்த்து லாபத்தை கெடுத்தார், மன மகிழ்ச்சியை கெடுத்தார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து தொழிலை கெடுத்தார் அப்படின்னு சொல்லுவேன். லாபாதிபதியாகிய அந்த குரு பகவான் தனக்கு 6ல் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபத்தையும் ஒரு வகையில் கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா ராகுவோடு செவ்வாயோடு சூரியனோட அஸ்தனமாயிட்டு, ஸோ இந்த மாதிரி இருந்து லாபத்தை கெடுத்து கொண்டிருந்தது. சனியும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்த்து தொழிலை கெடுத்து கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி தொழிலையும் லாபத்தையும் கெடுத்து கொண்டு அதை சரியான முறையில் நிர்வகிக்க முடியாமல் கடன், வரவுக்கு மீறிய ஒரு கடன், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் கொண்டு சென்ற இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கடன் உங்களுடைய கட்டுக்குள் இருக்கும். கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படும். தொழில் நன்றாக இருக்க போகிறது. தன்னுடைய அறிவு புத்திசாலித்தனத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த புதன் அறிவுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய, புத்திசாலித்தனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் சிம்மமனையில் வந்து உட்கார்ந்திருக்கார். தன்னுடைய அதிநட்பு வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்குவே ஒரு அறிவு சார்ந்த இதை செய்தால் நன்று, இதை செய்தால் தப்பு அப்படிங்கிற அந்த தன்மை, அந்த ஞானோதயம் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், ஆட்சி பலம் அதாவது கிரகங்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி கொடுக்கிறது அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, எப்போ வீடு வாங்கலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.